வணக்கம் நண்பர்களே, என்ன இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு வீடு வந்து பெயிண்ட் அடிக்க வந்திருக்கு, சட் அடிக்க வந்திருக்கு. சட் அடிக்கிறதுக்கு முதல் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் அப்புறப்படுத்திட்டு இந்த ஓலில் இருக்கிற டேமேஜுகள் எல்லாத்தையும் நாங்கள் ரீபில் பண்ணி அது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம், ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்காக முதல்ல இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சுரண்டி எங்கெங்கே பெயிண்ட் ரிமூவ் ஆகிருக்குதோ அந்த இடம் எல்லாத்தையும் சுரண்டிட்டு அந்த இடத்துக்கு ஸ்டாப்பிங் வச்சு நாம் எல்லாத்தையுமே ரீபில் பண்ண போகிறோம். ரீபில் பண்ணிவிட்டு நாம் இது வந்து ஃபுல்லாக சட் வேலை செய்ய போகிறோம். அதுக்காக முதல்ல நம்ம ஓலை வந்து ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம், இருக்கிற பிரச்சனை எல்லாம். அதே நேரம் இது வந்து ஒரு 8-10 வருஷம் சட் பண்ணாத ஒரு வீடு. ஆகவே இதில் பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ பிரேமுகள் இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து அங்கங்கே அதுண்ட மார்க் இருக்குது, ஃபோட்டோ மார்க் இருக்குது, ஓட்டோ மார்க் இருக்கிற மாதிரி இதில் ஃபோட்டோ மார்க் எல்லாமே இருக்குது. அந்த பிரேம் இருந்த இடங்கள் எல்லாம் அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி கிளியர் பண்ண போகிறோம். கிளியர் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் எவ்வளவு அழகாக இந்த வீடு பெயிண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இதில் முதலாவது விஷயம் என்னென்னு கேட்டால், நாங்கள் வந்து இந்த பெயிண்ட் வந்து கீழே கொட்டி இந்த டைல்ஸ் எல்லாத்துலேயும் நாசமாக போகிற இடங்களுக்கு வந்து நாம் வந்து பிவிசி கவர் போட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். கவர் பண்ணதுக்கு பிறகு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சீலிங் பெயிண்ட் பண்ண வேண்டி இருக்கிறதால சீலிங் வந்து பெயிண்ட் பண்ணிடுவோம். நிறைய நாள் பெயிண்ட் பண்ணாமல் இருந்ததால் அது வேறு கலரில் இருக்குது. ஆகவே நாங்கள் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கொள்வோம். சீலிங் பெயிண்ட் பண்ணும்போது வேகமாக வந்து சீலிங் பெயிண்ட் பண்ணக்கூடாது. என்றால் கீழே எல்லா இடமுமே வந்து பெயிண்ட் எல்லாம் தெறித்து அந்த இடத்தையே வந்து வேலை அதிகமாக்கிடும். ஆகவே சீலிங்கை வந்து நீட்டாக பெயிண்ட் பண்ணிடணும். எப்போவுமே முதல்ல வந்து சீலிங் பெயிண்ட் பண்ண தேவை இருந்துன்னா முதல்ல சீலிங்கை பெயிண்ட் பண்ணிட்டு தான் நாம் வந்து வாலை பெயிண்ட் பண்ணணும். இப்போ வந்து நான் சீலிங் எல்லாமே பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வாலில் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா சீலிங்கும் வெள்ளை, அதே நேரம் வால் வந்து வேறு கலர் அடிக்கிறோம். ஒரு கொஞ்சம் பேஜ் மாதிரியாக இருக்கிற ஒரு கலர், அதால் பார்க்க உங்களுக்கு ஒரு வெள்ளை மாதிரி ஒரு மாதிரி தெரியும். இதை வந்து சரி, இப்போ என்னென்னா இப்போ நாங்கள் என்னோடய வாய்ஸ் வந்து சில நேரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னோடய வேலை வேறு மாதிரியும் என்னோடய வாய்ஸ் வேறு மாதிரியும் இருக்கும். அது காரணம் என்னென்னா, நான் இது வேலை செய்யும்போது இந்த வாய்ஸை வந்து கொடுக்க இல்லை, வேலை செய்து முடிச்சிட்ட பிறகு தான் இதுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். அதால் சில மாற்றங்களாக இருக்கும். இப்போ நம்ம வாலுக்கு பெயிண்ட் பண்ணும்போதோ இல்லை சீலிங்கு பெயிண்ட் பண்ணும்போதோ நாங்கள் ரோலரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். சாதாரணமாக ரோலர் தானே எப்படி உருட்டினாலும் சுவரில் பெயிண்ட் படும் தானே அப்படின்ற மனநிலையில் வந்து நாங்கள் அதை பெயிண்ட் பண்ணினோம்னு சொன்னால் அந்த பெயிண்ட் பண்ணின இடம் வந்து ஒரு அசிங்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆகவே அதை வந்து எப்படி பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு இடத்த நாங்கள் பெயிண்ட் பண்ணும்போது பெயிண்ட் சிந்தாமல் இருக்கணும். அதாவது கீழே வந்து கொட்டி வேஸ்ட் ஆகாத அளவுக்கு இருக்கணும். அதே நேரம் நாங்கள் பெயிண்ட் பண்ணுற இடமும் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றாக இப்போ நாங்கள் ஒரு ரோலரை வந்து மேல் நோக்கி நகர்த்தும் போது അതിൻ്റെ ஹாஃபில் வந்து கீழ் நோக்கி வரணும். അതിൻ്റെ மிச்ச ஹாஃப் பகுதியை வந்து அடுத்த தடவை மேல் நோக்கி போகணும். இப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று சிக்ஸ் ஆட்டாக வந்து நாங்கள் அதை பண்ணும்போது அந்த இடம் வந்து நீட்டாக அது பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கும். இது வந்து பெயிண்ட் பண்ணுறதுல மிக முக்கியமான இது. ரோலரை வந்து அழுத்தியும் ஓலில் வந்து ரோல் பண்ணக்கூடாது. அதே நேரம் அழுத்தாமலும் இதை வந்து ரோல் பண்ணக்கூடாது. ரெண்டுமே வந்து ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். அழுத்தி நாம் ரோலரை வந்து ஓலில் உருட்டும் போதும் அங்கே வந்து ஒரு மார்க் ஏற்படும், ஓட்ட மார்க் மாதிரி ஏற்படும். அதே மாதிரி மெதுவாக நாங்கள் அந்த ஓலில் உருட்டும் போதும் ஒரு ஓட்ட மார்க் வந்து அங்கே ஏற்படும். அப்போ ரெண்டையுமே வந்து கருத்தில் கொண்டு செய்ய வேணும். சில கலர் பெயிண்டுகள் வந்து ஒரு கோட்டில் இந்த மார்க்கள் எல்லாம் மறைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். சில பெயிண்ட் வந்து 2 கோட் 3 கோட் போடுற நிலைமைக்கு வரும். அப்படி கிளியராக இருக்கக்கூடிய பெயிண்ட் நாங்கள் வந்து அந்த ஓலுக்கு பாவிக்கும்போது அண்டை கோட் பாவிச்சுட்டு இந்த பெயிண்ட் வந்து நாம் செய்தோம்னு சொன்னால் அந்த ஓட்டமாக்கள் அதுகள் எல்லாம் இல்லாமல் கிளியராக இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் இருந்த பழைய லைட்டுகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கழட்டி எடுத்துட்டோம். ப்ளக்குகள் அதுகளை தவிர பழைய லைட்டுகள் எல்லாத்தையுமே கழட்டி எடுத்துட்டோம். கழட்டி எடுத்துகிட்டு தான் இந்த பெயிண்ட் வேலை நடக்குது. இது முடித்ததுக்கு பிறகு இதுக்கு நாங்கள் புது லைட் வந்து போட போகிறோம். இந்த ஒரு லைட் மட்டும்தான் இதில் இருக்குது. அதே மாதிரி ஃபேனும் அங்கே இருக்குது. மிச்சது எல்லாமே கழட்டி எடுத்துகிட்டு சைட் வாலில் இருக்கிற அந்த டிசைனான லைட்டுகள் எல்லாமே வந்து கழட்டி எடுத்தாச்சு. எல்லாம் வேலை முடிஞ்சதுக்கு பிறகு அந்த லைட் எல்லாத்தையுமே நான் புது லைட்டு வேறு லைட்டு போட போகிறேன்னு போட்டுட்டு நான் காட்டுறேன். உண்மையாக அந்த வீடு வந்து ஒரு ரொம்ப அழகாக பெயிண்ட் வந்திருக்குது. வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதுண்ட எல்லாம் முடித்ததுக்கு பிறகு எடுத்த வீடியோ இதில் இருக்குது. அதை நான் இதில் இணைக்கிறேன். இதுண்ட லாஸ்ட்டில் வந்து நான் இணைக்கிறேன். நீங்கள் பாருங்கள் இவ்வளோ ஒரு அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லி. அதுவே ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பெயிண்டுகள் வந்து இந்த சுவிட்சுகளில் அதே நேரம் இந்த கீழே இருக்கிற அந்த டைலில் அங்கங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து மஸ்ட் வந்து நம்ம க்ளீன் பண்ணினா தான் அந்த வேலை முடிஞ்சதுக்கு பிறகு அந்த ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்திருந்தாலும் அந்த ஃபினிஷிங் தான் எங்களுக்கு வந்து ஒரு திருப்தியை கொடுக்குறது. இந்த வீட்டில் நீங்கள் பார்த்துருந்தா தெரியும். இது வந்து 2 நாள் இந்த வேலை செய்து தனியாக ஒரு ஆளாக 2 நாள் இந்த வேலையை செய்து தான் இதை முடிச்சிருந்த நாங்கள். ரொம்ப அருமையாக வந்திருக்குது. அவுட்புட் வந்து நாங்கள் நினைச்ச மாதிரி ரொம்ப அருமையாக வந்திருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுதான் அதன் அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல்லாக லைட் எல்லாமே வந்து இப்போ செட் பண்ணியாச்சுது. இருந்த திங்ஸ் எல்லாத்தையும் திரும்ப அந்தந்த இடங்களில் கொண்டு போய் லொக்கேட் பண்ணிட்டோம். லொக்கேட் பண்ணினதுக்கு பிறகு இதை அப்படியே ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக இதை எடுத்திருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. உண்மையாக நல்லா வந்திருக்குது.
அந்த லைட்டின் ஃபோட்டோவையும் நான் இதில் இணைக்கிறேன். வீடியோவாக இருக்குதா ஃபோட்டோவாக இருக்குதான்னு தெரியாது, அதையும் நான் இதில் இணைக்கிறேன், அதையும் பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக பெயிண்ட் வேலை முடிஞ்சதுக்கு பிறகு திரும்பவும் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமெல்லாம் அங்கங்கே கொடுக்க வேண்டிய இடம் வந்திருக்கு. எல்லாத்தையுமே அந்தந்த இடங்கள்லையே நம்ம எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து கிச்சன் பகுதி. கிச்சன் வந்து இது வந்து டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவிலையும் வந்து அரைவாசிக்கு வந்து டைல் இருக்குது, அரைவாசிக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ண வேண்டி இருக்குது. இப்போ மேலே வந்து ஒயிட் பண்ணியிருக்கிறோம். அதே நேரம் அந்த வால் வந்து பிங்க் கலரில் சுற்றி பிங்க் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஜன்னல் புறைமெல்லாம் வந்து பழசு தான். ஆனால் எல்லாத்தையுமே நாங்கள் ஈரத்துணி வச்சு துடைச்சி அதை வந்து கிளியர் ஆக்கியிருக்கிறோம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த கிச்சன் ஏரியா இது கூட 8 வருஷம் அப்படி 8 வருஷத்துக்கு மேலே தான் இது பெயிண்ட் பண்ணின இடம். ஆனால் பாருங்கள், இந்த பெயிண்ட் பண்ணதுக்கு பிறகு எப்படி இருக்குண்டு. இந்த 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 பக்கமெல்லாம் பார்க்கும்போது, இந்த விண்டோ ஏரியாலாம் பார்க்கும்போது அப்படியே புதுசாக இப்போவே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படித்தான் நம்மளுடைய வேலைகள் இருக்கும். வேலைகளை பார்த்துருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ கிச்சன் ஏரியா, சமையல் ஏரியாவும் இப்போ தொடர்றேன். அந்த ஏரியாவையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கும் உண்மையாகவே ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய அழுக்காக இருந்தது. இது வந்து ஒரு 12க்கு 10 சைஸில் இந்த ரூம் இருந்தது. இது வந்து கிச்சன் ஏரியா. இது வந்து 14க்கு 10 என்ற சைஸில் இந்த கிச்சன் இருக்குது. 14க்கு 8 என்ற சைஸில் இந்த கிச்சன் ஏரியா இருக்குது. இதையும் வந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து பெயிண்ட் பண்ணுறோம். மேலே வந்து ஒயிட், மீதி இருக்கிற அந்த ஹோல் வந்து பிங்கில் அடிச்சிருக்கு. இதுதான் இந்த ஹோலோட அவுட்புட். லைட்டுகள் எல்லாம் போட்டதுக்கு பிறகு இப்படித்தான் இருக்குது. இது வந்து சீலிங்க்கு உள்ள வந்து கொரினஸுக்குள்ளே லைட் இருந்தது, எல்பாக்ஸுக்குள்ளே லைட் இருந்தது. அது வந்து சாதாரணமான இந்த லைட் தான். இவ்வளவு தான் இந்த காணொளி. பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களோட வீட்டிலையும் பெயிண்ட் வேலை இருந்துட்டால் எங்களை கூப்பிட்டு அந்த பெயிண்ட் வேலையை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான காணொளி சந்திக்கிறேன். நன்றி.